சில பேர்லாம் பிடி கொழுக்கட்டை செய்வாங்க, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த பிள்ளையாருக்கு வந்து மோதகம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வரப்போது இந்த பிடி கொழுக்கட்டையும் ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து இதில் ஒரு 4 பொருள் முக்கியமாக அதை சேர்த்து செஞ்சே ஆகணும். விநாயகருக்கு உகந்த பொருட்கள் எந்த விரதம்னாலும் இது இல்லாமல் முழுமை பெறாது. அந்த பொருள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து அரிசி மாவை அளந்து எடுத்துக்கலாம். நான் கடையில் வாங்குற அந்த சாதாரண அரிசி மாவு தான் வாங்கியிருக்கேன். கொழுக்கட்டை மாவுலாம் கூட தனியாலாம் வாங்கலை. அரிசி மாவு கடையில் பாக்கெட்டில் விற்கிதுல, அதை வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வீட்லேயே அரைச்ச பச்சரிசி மாவு இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப நேரம்லாம் வறுக்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக அந்த அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த மாவு வந்து சூடு வர்ற வரையும் வறுத்தா போதும். கலர் மாறக்கூடாது. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில் முந்திரி பருப்பு இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ரொம்ப நம்ம எந்த விரதம்னாலும் முந்திரி பருப்பு திராட்சை போட்டு தானே செய்கிறோம். அது மாதிரி இந்த பிடி கொழுக்கட்டையில் அடுத்து பாசி பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. பாசிப்பருப்பு இப்போ அம்மனுக்கெல்லாம் நிவேதனம் வச்சோம்னா பருப்பு பாயாசம் தானே வைக்கிறோம். அது மாதிரி பிள்ளையாருக்கும் இந்த பருப்பை போட்டு பிடிச்சி கொழுக்கட்டையில் வைக்கிறப்ப ரொம்ப நல்லது. எள்ளுருண்டை பிள்ளையாருக்கு தனியாக வைக்கிறோம் இல்லையா, இந்த எள்ளு நான் ஆல்ரெடி இந்த பருப்பு எள்ளு இதெல்லாம் வறுத்து தான் எப்பயும் வச்சுருப்பேன். அதனால் இந்த நெய்யில் போட்டு லைட்டாக வறுத்து எடுக்கிறேன். நீங்கள் பாசிப்பருப்பு வந்து வறுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா வெறும் வாணலியில் தனியாக வறுத்துட்டு ஒரு நிமிஷம் வேணாலும் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இல்லை இப்படி நெய்யில் விட்டு வறுத்து போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் கொழுக்கட்டை. நான் வந்து நெய்யிலேயே வந்து இந்த எள்ளு பருப்பு எல்லாம் வறுத்துருவேன். இப்போ வெல்லம் அளந்து எடுத்துக்கலாம். 3/4 கப்பு வெல்லம் போட்டால் போதும். கொஞ்சம் வேணால் ஒரு 3/4 கப்பு கொஞ்சம் கூட வேணால் போட்டுக்குங்க. கரெக்டாக வெல்லம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எந்த கட்டியும் கட்டாது. இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கிட்டேன். 1.5 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இந்த அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா மாவு போடுறப்ப கட்டி கட்டாது. இப்போ இதை வந்து நம்ம பாகுபதம் இதெல்லாம் வந்து காய்ச்ச வேண்டியதில்லை. லைட்டாக அந்த வெல்லம் கரைஞ்சதுக்காக போதும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் பல்லு பல்லாக போட்டுக்குங்க. திருவி போட்டால் வாயில் வராது. நமக்கு இது மாதிரி இருக்கப்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் தூள் போட்டுக்குங்க. மாவுலேயே வேணாலும் நீங்கள் பல்லு பல்லாக இந்த தேங்காவை வந்து அதுலேயே போட்டு வச்சுக்கலாம். இல்லை வறுத்து கூட இந்த தேங்காவை வந்து நீங்கள் அதில் கலந்துக்கலாம். எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ மாவை போட்டுக்குங்க. இப்போ அடுப்பை வந்து ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், நிறுத்திடலாம் அடுப்பை. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், எந்த கட்டியும் கட்டாது. இதை நல்லா கிளறுனா போதும். இப்போ இது பாருங்கள், நல்லா கிளறுனீங்கன்னா போதும். அடுத்து முக்கியமான ஒரு பொருள், சாமிக்கு பிரசாதங்கிறப்ப இந்த நெய்யும் ரொம்ப முக்கியங்க. இந்த நெய்யை கொஞ்சம் தடவி அந்த மாவில் வச்சு நீங்கள் லேட்டாகும் அப்படின்னா தடவி வச்சுருங்க. இப்போ இது மாதிரி நான் வந்து உடனே செய்கிறனால இப்போ அப்படியே நெய்யை கையில் தடவிக்கிட்டு அப்படியே பிடிச்சி பிடி கொழுக்கட்டையை வச்சு ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வாசம் வர்ற வரையும் எடுத்தால் ரெடி.